வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது ஒரு பைசா நாணயம். ஒரு பைசாவில் இருக்கக்கூடிய ரேர் நாணயம், அதன் விலை விவரம் பற்றி பார்க்க போகிறோம். நாம் அதை பார்க்குறதுக்கு முன்னால் மின்ட்டு மார்க்குகளை பற்றி பார்த்துருவோம். ஏன்னா அப்போது ஹைதராபாத்தில் வந்து மூணு மின்ட்டு மார்க்கு போட்டு நம்மளை குழப்பியிருக்காங்க. இப்போ இருக்கிற மாதிரியான ஸ்டார் அப்போ இல்லை. அந்த அந்த மின்ட்டு மார்க்கு தான் இந்த காயினில் இருக்குது, ரேர் காயினில். அதனால் மின்ட்டு மார்க்கை பார்த்துருவோம் வாங்க. மின்ட்டு மார்க் என்பது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நாணய சாலைகள் நாணய சாலைகளை குறிக்கிறது குறிக்கக்கூடியது. அதில் முதல்ல இருக்குது பார்த்திங்களா அந்த டைமண்ட், அது வந்து பாம்பே பாம்பே நா நாணய சாலையில் இருக்கக்கூடியது. அங்கே அடிக்கக்கூடிய நாணயங்களில் இந்த பாம்பே மின்ட் இருக்கும், இந்த டைமண்ட் மின்ட் இருக்கும். அடுத்தது கொ கல்கத்தா. கல்கத்தாவில் எதுவுமே இருக்காது, எந்த குறியீடுமே இருக்காது, பிளாங்காக இருக்கும். மூணாவது பார்த்திங்கன்னா ஹைதராபாத்து. இந்த ஹைதராபாத்தில் பாருங்கள், மூணு வகையான மின்ட் மார்க்குகள் இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து அறுபது வரைக்கும் ஒரு டைமண்டை குறுக்க படுக்க வச்சு ரெண்டாக வெட்டி தனித்தனியாக பிரித்து வச்ச மாதிரி இருக்கும். ரெண்டாவது மின்ட் மார்க் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து அறுபத்தி எட்டு வரைக்கும் டைமண்டை நேராக நிற்க வச்சு நடுவில் கொஞ்சம் ரவுண்டாக சுரண்டி வெட்டி எடுத்த மாதிரி இருக்கும். அடுத்து மூணாவதாக வந்தது தான் ஸ்டாரு. இப்போது இப்போது காயின்கள்லாம் இருக்கக்கூடிய ஸ்டாரு. அந்த ஸ்டார் மின்ட் மார்க் எப்போ இருந்து வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேருந்து வந்திருக்குது. அறுபத்தி மூணுலேயே அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் இது அறுபத்தி எட்டு வரைக்கும் அந்த மின்ட்டு மார்க்கும் இருந்திருக்குது. நீங்கள் குழம்பிடக்கூடாது. இப்போ நாம் பார்க்க போகிற காயின்னு அடுத்து பார்த்திங்கன்னா நொய்டா மின்ட்டு. நோ நொய்டா நாணயசாலை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தான் வந்தது. அந் அப்போ தான் அடித்தாங்க. அதுக்கு முன்னால் இந்த நாலு மின்ட்டு தான் இருந்தது. நாலு மின்ட்டு மூணு நாணய சா அஞ்சு மின்ட்டு நான் மூன்று நாணய சாலைகளில் இருந்தது. இது வந்து நாலாவது நாணய சாலையாக உருவாக்கப்பட்டது நொய்டா மின்ட்டு. சரி வாங்க நாம் காயினை நாணயத்தை போய் பார்ப்போம். நண்பர்களே, இப்போ நாம் பார்த்துட்ருக்கிற இந்த நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் அடிக்கப்பட்ட முதல் நாணயம், ஒரு பைசா நாணயம், முதல் நாணயம், ரீபப்ளிக் இந்தியா, சுதந்திர இந்தியாவின் முதல் நாணயம் இதுதான். இதனுடைய உலோகம்னு பார்த்தா பிரான்ஸுன்னு சொல்லக்கூடிய ஒரு மெட்டலு. இதனுடைய எடை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மட்டும் மூணு புள்ளி எண்பத்தி எட்டு கிராமு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் இதனுடைய எடை ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு கிராமு. சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன் இருபத்தி ஒன்று முப்பத்தி மூணு மில்லி மில்லிமீட்டர். ஷேப்பு வந்து வட்ட வடிவம். சரிங்களா? இப்போ வந்து ரே இதில் வந்து ரேர் காயின் எது அப்படிங்கிறது தான் நம்ம நம்முடைய தேடல். அதுக்கு முன்னால் இது எந்தெந்த மின்ட்டில் எத்தனை காயின் அடிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்துருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து பாம்பே, கல்கத்தா அப்படிங்கிற ரெண்டு மின்ட்டு, ரெண்டு ரெண்டுமே வந்து ஸ்கேரில் வருது. ஸ்கேர்னாலும் இது வந்து ஒரு நாணய கண்காட்சியில் ஒரு பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு தாராளமாக கிடைக்கக்கூடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பாம்பே, கல்கத்தா ரெண்டு மினிட்டில் அடிச்சிருக்காங்க. இது வந்து காமன் காயினு. இது தாராளமாக நாணய கண்காட்சிகளில் இதுவும் கிடைக்கும். ஐம்பத்தி ரெண்டும் அப்படி தான், பாம்பே மின்ட்டில் மட்டும்தான் அடிச்சிருக்காங்க. நிறைய காயின் அடிச்சிருக்கிறதுனால இதுவும் நல்லா கிடைக்கும், தாராளமாக கிடைக்கும் பாம்பே மின்ட்டு. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ரேர் காயின் தாங்க வந்து நல்ல நம்ம நம்ம தேடலுக்கு ஏற்ற காயின் இதுதான். இருந்தாலும் நம்ம ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சை பார்த்துட்டு அப்புறமா அதுக்கு வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத் அப்படின்னு ஒரு மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா வந்து காமன் கேட்டகரியில் தான் இருக்குது. ஹைதராபாத் மட்டும் ரேர் ரேரில் வருது. அந்த ஹைதராபாத் மின்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் உங்கள் கையில் இருந்ததுன்னா இன்றைக்கி யூஎன்சி கண்டிஷனில் ஐயாயிரம் ரூபாய்க்கு போகும். எக்ஸ்பைன் கண்டிஷனில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகும். வெரிஃபை கண்டிஷனில் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு போகும். ஃபைன் கண்டிஷன், அதாவது இப்போ பார்த்துட்ருக்குறோம் இல்லையா, இந்த மாதிரியான ஒரு கண்டிஷனில் இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு போகும். சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சில் பாம்பே வந்து ஸ்கேரில் வருது. அது ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா யூஎன்சியாக இருந்தால். மற்றபடி யூஸ்டு காயின்களாக வ வரும்போது அது ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து இருபது ரூபாய்க்கு வாங்கிக்குவாங்க. நாமளும் வாங்கிக்கலாம் நாணய கண்காட்சியில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தான் இன்றைக்கி, சாரி ஐம்பத்தஞ்சு காயினை சொல்லாமல் விட்டுட்டேன். இது வந்து யூஎன்சி கண்டிஷனில் இருந்ததுன்னா ஹைதராபாத் மின்ட்டு உங்களுக்கு ஆறாயிரரூவா ஆறாயிரரூவா ரவுண்டு அப்படியே வாங்கிக்கலாம். உங்கள்கிட்ட இருந்தால் எனக்கு சென்ட் பண்ணுங்கள், நானே வாங்கிக்கிறேன். யூஸ்டு காயினுங்க, அதாவது எக்ஸ்பைன் கண்டிஷனில் வந்து மூவாயிரரூவா, வெரிஃபை கண்டிஷனில் ஆயர்ரூவா, ஃபைன் கண்டிஷனில் ஐநூறுரூவா. அதாவது ஃபைன் கண்டிஷன்னாவே இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் பார்த்தீங்களா, இந்த காயினோட கண்டிஷன் தாங்க. சரியாக எதுவும் தெரியாது அவ்வளோவா, அதான். சரிங்க, அடுத்தது நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு போவோமா? அதுதாங்க அருமையான நாணயம். பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத் மூணுலேயும் அடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து ஹைதராபாத் மின்ட்டு தான் வந்து பயங்கர ரேரு. இன்றைக்கி வெ விலையில் யூஎன்சி கண்டிஷனில் முப்பத்தி அஞ்சாயிரத்துக்கு தாராளமாக வாங்கிக்குவாங்க. எக்ஸ்பைன் கண்டிஷனில் இருபதாயிரத்துக்கு போகும். வெரிஃபை கண்டிஷனில் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போகும். ஃபைன் கண்டிஷனில் ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்குவாங்க. சரிங்களா? இந்த மின்ட்டு மார்க் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு டைமண்டை குறுக்க வச்சு ரெண்டாக பிரித்து ரெண்டாக பிரித்து வச்ச மாதிரி இருக்கும். அதை நான் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, ஒரு டைமண்டை குறுக்க படுக்க வச்சு ரெண்டாக வெட்டி பக்கம் பக்கமாக வச்ச மாதிரி இருக்கும். அதுதான் ரேர் காயின். இதை தான் நீங்கள் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சி எடுக்கணும். இதுதான் வந்து ஸ்டார் மின்ட்டு. ஐம்பத்தி மூணுலேருந்து அறுபது வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டார் மின்ட்டு இந்த வெட்டப்பட்ட டைமண்ட் தான், ஹைதராபாத் குறியீடு. சரிங்களா? அதுக்கு கீழே இருக்கிறது அந்த வ வைரத்தை நேராக நிற்க வச்சு நடுவில் வட்டம் போட்டு அதை வெட்டி எடுத்த மாதிரியான இருக்கும். அது ஒரு மின்ட்டு மார்க்கு. அதுக்கும் கீழே ஸ்டாரு, இப்போ இருக்கக்கூடிய புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டார். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் ஸ்டார் வந்தது. மேலே இருக்கிற அந்த மின்ட்டு மார்க் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து அறுபத்தி எட்டு வரைக்கும் வந்தது. நம் நாம் தேடக்கூடிய இந்த ஒரு பைசாவில் தேடக்கூடியது அந்த டைமண்ட் குறுக்க வச்சு வெட்டி தனித்தனியாக பிரித்து வச்ச மாதிரியான அந்த டைமண்ட் காசு தான் உங்கள் கையில் இருந்ததுன்னா சென்ட் பண்ணுங்கள், நான் வாங்கிக்கிறேன். ஓகேவா? சரி, நாம் இன்றைக்கி ஒரு நல்ல நம்ம நாட்டில் அடிக்க அடிக்கப்பட்ட ஒரு பைசா நாணயம் பற்றின அதன் விளக்கம், விலை விவரம் இதெல்லாம் பார்த்தோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். அடுத்து நாம் ஒரு நல்ல வீடியோவோடு, நல்ல ரேர் காயின் விளக்க உரைகளோடு உங்களை காண நான் வரேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.